கவிச்சுடர் சிவரமணியின் இரு துருவங்கள் நூல் வெளியீட்டு விழா திருகோணமலையில் சிறப்பாக நடைபெற்றது.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
திருகோணமலை தமிழ் சங்கத்தின் ஏற்பாட்டில் கவிச்சுடர் சிவரமணியின் இரு துருவங்கள் என்ற நூலின் வெளியீட்டு விழா நேற்றைய தினம் திருகோணமலையில் மிகச் சிறப்பாக இடம்பெற்றது. திருகோணமலை தமிழ்ச்சங்க தலைவர் திரு திருமலை நவம் அவர்கள் விழாவிற்கு தலைமை தாங்கினார். வரவேற்புரையை எம் எஸ் எம் நசீர் அவர்கள் நிகழ்த்தினார்கள். தொடர்ந்து தலைமையுரையை திருமலை நவம் வழங்கினார். நூல் அறிமுக உரையை ஜனாபா மர்லியா சகாப் அவர்கள் வழங்கினார்கள். ஆசி உரையை ஸ்ரீ பத்ரகாளி ஆலயத்தின் சங்கர் ரவிச்சந்திர குருக்கள் நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் கௌரவ அதிதியாக ஹாசிம் உமர் ஃபவுண்டேஷன் அமைப்பின் ஸ்தாபகரும் பணிப்பாளருமான புரவலர் ஹாசிம் உமர் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். விழாவின் முதன்மை அதிதியாக திருகோணமலை மாநகர சபை முதல்வர் கந்தசாமி செல்வராசா அவர்கள் கலந்து கொண்டதோடு சிறப்பு அதிதிகளாக பேராசிரியர் துரை மனோகரன், தினகரன் பிரதம ஆசிரியர் செந்தில் வேலவர் ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர். மேலும் எழுத்தாளர்கள், இலக்கிய பிரமுகர்கள், சமூக நலன் விரும்பிகள் என பலரும் பங்கேற்றனர். நூல் வெளியீட்டை சங்கர் குருக்கள் நிகழ்த்த நூலின் முதல் பிரதியை பிரபலர் ஹாசிம் உமர் அவர்கள் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து கலந்து கொண்ட ஆளுமைகள் கௌரவிக்கப்பட்டு நினைவு சின்னங்கள் வழங்கப்பட்டன. இதனை தமிழ் சங்கத்துடன் இணைத்து கவிச்சுடர் வழங்கினார். மேலும் அதிதிகள் உரைகள், நூலாசிரியரின் ஏற்புரை, தமிழ் சங்க செயலாளர் ஓய்வு நிலை காண்டிபன் அவர்களின் நன்றி உரை ஆகியவை இடம்பெற்று விழா இனிதே நிறைவுற்றது.